மாநில உரிமைகளை பறித்து வரும் மத்திய அரசை கண்டித்தும் ஆளுநர்களின் அத்துமீறலை கண்டித்தும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், திமுக, காங்கிரஸ், தமுமுக உள்ளிட்ட அனைத்து கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம்.
ஒதுக்கீடு செய், ஒதுக்கீடு செய். தமிழ்நாடு, கேரளா.
மத்திய பாஜக அரசு மாநில உரிமைகளை பறித்து மாநில அரசின் மீது தாக்குதல் நடத்தி வருவதை கண்டித்தும் எதிர்க்கட்சி ஆளும் மாநிலங்களுக்கு முறையாக நிதி வழங்காததை கண்டித்தும் ஆளுநர்களின் அத்துமீறலை கண்டித்தும் மத்திய அரசின் புலனாய்வு அமைப்புகள் மூலம் எதிர்க்கட்சி தலைவர்களை பழிவாங்கும் நடவடிக்கைகளை கண்டித்தும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக, விடுதலை சிறுத்தைகள், தமுமுக, காங்கிரஸ், மதிமுக உள்ளிட்ட அனைத்து கட்சி நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி சிதம்பரம் நகர் பேருந்து நிறுத்தம் அருகில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தூத்துக்குடி மாவட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் ஆறுமுகம் தலைமை தாங்கினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஓட்டப்பிடாரம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா, தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், திமுக மாநில பேச்சாளர் சரவெடி சரத்பாலா, சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், தூத்துக்குடி மாநகராட்சி துணை மேயர் ஜெனிட்டா செல்வராஜ், காங்கிரஸ் கட்சியின் மாநகர தலைவர் முரளிதரன், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அகமது இக்பால், மதிமுக நக்கீரன், திமுக மாவட்ட பிரதிநிதிகள் கதிரேசன், தெர்மல் சக்திவேல், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், திமுக பகுதி செயலாளர்கள் நிர்மல், ஜெயக்குமார், சிபிஎம் கட்சி மாநகர செயலாளர் முத்து, மாதர் சங்கம் மயில் சங்கரன், புவிராஜ், முன்னாள் மேயர் கஸ்தூரி தங்கம், மனிதநேய மக்கள் கட்சி தூத்துக்குடி மாநகர பொறுப்புக்குழு தலைவர் மெட்ரோசேக் சுலைமான், பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் சம்சுதீன், பிரவீன், கிளை செயலாளர் நூர் முகமது, அப்துல்லா உள்ளிட்ட அனைத்து கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு மத்திய அரசை கண்டித்து கண்டன கோஷம் எழுப்பினர்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. எதிர்க்கட்சிகள் ஆளுகின்ற மாநில மக்களை வஞ்சிக்காதே. ஒதுக்கீடு செய், ஒதுக்கீடு செய். தமிழ்நாடு, கேரளா அரசுகள் கோருகின்ற போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும். இறுதியாக வஞ்சிக்காதே தமிழ்நாடு, கேரளா அரசுகளை வஞ்சிக்காதே. எதிர்க்கட்சிகள் ஆளுகின்ற மழை வெள்ள நிவாரணம் கோருகின்ற நிதியினை ஒன்றிய அரசு, மோடி அரசு விடுவித்திடு, விடுவித்திடு. ஒன்றிய அரசு, மாநில அரசு மீதான தாக்குதலை நிறுத்திக்கொள், தாக்குதலை நிறுத்திக்கொள். எதிர்கட்சிகள் ஆளுகின்ற தமிழ்நாடு, கேரளா அரசுகள் கோருகின்ற நிதியினை விடுவித்திடு. நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டத்தில் நன்றியுரையாக மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய
தொடர்ந்து மத்திய அரசு தமிழக அரசை மட்டுமின்றி எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களையும் வஞ்சித்து வருகின்றது. இதற்கு வருகின்ற தேர்தலில் மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் எனவும் மத்திய அரசை கண்டிக்கும் வகையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுள்ளதாகவும் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா தெரிவித்தார்.
தமிழகத்துக்கு கிடைக்கக்கூடிய நிதிகளை வழங்கப்படவில்லை. அதை கண்டிச்சு தான் இன்று ஆர்ப்பாட்டம். ஏன்னா இப்போ வந்து இயற்கை பேரிடர், வரலாறு காணாத மழை பெய்தது. அந்த மழையின் காரணத்தினால் இங்கே எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டது. இந்த பாதிப்பு வந்து 21,700 கோடி சமீபத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தில் இவ்வளவு 21,700 கோடி வேண்டும் என்று மாண்புமிகு தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசுக்கு கடிதம் கொடுத்துள்ளார்கள். அதுல எந்த நிதியுமே வழங்கப்படவில்லை. அதனால தமிழக அரசை ஒன்றிய அரசு புறக்கணிக்கிறது. அதை கண்டிச்சு தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக, இந்தியா கூட்டணி கட்சியின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதே மாதிரி ஜிஎஸ்டியும் வழங்கலை. அதாவது ஒவ்வொரு மனிதர்களுடைய வரியுமே அந்த ஒன்றிய அரசு வழங்கப்படவில்லை. அதை கண்டிச்சு வழங்க வேண்டும் என்பதை கண்டிச்சு தான் இந்த ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டம் கண்டிப்பாக வெல்லும். இந்தியா அடுத்து இந்த கூட்டணி, இந்தியா கூட்டணி அடுத்து மோடி அரசை வீழ்த்திவிட்டு கண்டிப்பாக 400 பாராளுமன்ற தொகுதியிலையும் நமது கூட்டணி, இந்தியா கூட்டணி வென்று இந்தியாவினுடைய மக்களை பாதுகாக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.